இன்று நம்முடைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு கொங்கு இளைஞரணி தலைவர் திரு தனியரசு அவர்கள். வணக்கம் சார். சார், இப்ப தமிழ்நாட்டு அரசியலுக்கு வருவோம்.
வணக்கம்.
ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு, நாடும் நமதே 40ம் நமதே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி உங்களோட இது சார்.
இல்ல, நம்ம தொடர்ந்து வந்துமா இப்ப அங்க இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது திராவிட அரசியல், அது அதிமுக கழகங்களினுடைய அரசியல், அதுதான் நம்ம இவ்வளவு காலம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேல் நிலை பெற்றிருந்தது. ஆனா இந்த புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு இந்த நிலைமை மாறிப்போச்சு. எடப்பாடி ஒரு திராவிட கருத்தியலை தாங்கி நின்று அதை வழிநடத்துவதற்கு தவறிவிட்டார். இன்னும் சொல்ல போனால் அவர் பாஜகவுடைய அந்த தந்திர வலையில் முதன் முதலில் சிக்குண்டு பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக எடப்பாடி தலைமையிலான அல்லது அந்த இரட்டை தலைமையிலான அதிமுகவை அது சித்தாந்த ரீதியான சிதைவை ஏற்படுத்தியது படிப்படியாக. அதில் அவர்கள் வெற்றி பெற்று ஒரு கட்டத்தில் பலம் பெற்ற பிறகு அதிமுகவை ஒரு பலகீனமான சக்தி என்று நிராகரித்து விலக்கி இந்த தேர்தலை சந்திச்சாங்க. ஏற்கனவே அவர்களோடு உறவு கொண்டு 8 தேர்தலில் நின்று 8 தேர்தலிலும் எடப்பாடி அதிமுக தோற்று 9வது இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் எடப்பாடி தோற்பார்னு சொன்னோம். எடப்பாடி என்ன சொன்னார்னா, இந்த தேர்தலில் பாஜகவிலிருந்து நான் விலகிட்டேன், என்னை விட்டு விலகி சென்ற கூட்டணி கட்சியிலும் நான் மதம் சார்ந்து பாஜகவோடு உறவு வைத்திருப்பதால் நீங்களும் என்னை அவ்வாறு கருதி என்னோடு தேர்தல் உறவு வைத்துக் கொள்ள வராமல் இருக்கிற தயங்குகிற அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் அறைகோல் எடுத்து பார்த்தார். இந்தியா கூட்டணியிலிருந்து திமுகவினுடைய தமிழ்நாடு தலைமை கூட்டணியிலிருந்து யாரும் வெளியேறு. அப்ப எடப்பாடி அந்த கூட்டணியை வசீகரிப்பதுல அவர்கிட்ட ஒரு அரசியல் நேர்மை இல்லாததுனால இவர் வந்து பாஜகவினுடைய ஒரு மறைமுகமான ஆதரவை பெற்றிருக்கிற, ஆசையை பெற்றிருக்கிற எடப்பாடியை நம்பி அவர்களை யாரும் இல்லை. எடப்பாடியும் பாஜகவை, மோடியை அல்லது அந்த இந்துத்துவ சித்தாந்த கருத்துக்களை இவர் விமர்சிக்கவோ சாடவோ அதை எதிர்த்து மக்களிடத்தில் பரப்புரை நடத்தவோ இல்லை. ஆனா பாஜக தந்திரமாக என்ன செய்தது என்றால், எடப்பாடியை தவிர்த்து விட்டு அதிமுக தொண்டர்களையும் அதிமுக தொண்டர்களால் உயிருக்கு உயிராய் நேசிக்கிற புரட்சி தலைவி அம்மாவை பற்றி உயர்வாக, இன்னும் சொல்ல போனால் பாஜகவின் சித்தாந்தங்களுக்கு வடிவம் தந்தவர், ஆதரித்தவர் புரட்சி தலைவி அம்மாங்கிற அளவுக்கு கடைசி நேரத்துல அண்ணாமலை பரப்புரை செய்தார். அதுல இன்னும் கூடுதலா மோடி அமித்ஷாவே புரட்சி தலைவரை பற்றி, புரட்சி தலைவர் அம்மாவை பற்றி பரப்புரை காட்ட கூட்டங்கள்ல புகழ்ந்து பேசுகிற போக்கையெல்லாம் பார்த்தோம். அது இப்ப ரொம்ப கவனமா நடந்திருக்கு. அப்ப என்னாச்சு, இப்ப அதிமுக எடப்பாடி பாஜகவோடு தேர்தல் உறவை நேரடியாக வைத்திருந்த பொழுது அது படிப்படியாக பாஜகவின் சித்தாந்தத்துக்கு இரையாகி போன அதிமுக தொண்டர்கள் அல்லது வாக்காளர்கள் இப்பொழுது கணிசமான அளவுக்கு எடப்பாடியை விட்டு வெளியேறி பாஜகவுக்கு வாக்களி செலுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் இந்த தேர்தலில் பாக்குறோமா. அதுலதான் இப்ப கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி கூட 40 நாடாளுமன்றத்துல இப்ப பெரும்பாலும் 38 39 திமுக அணிதான் வெற்றி பெறும்னு நம்ம சொன்னோம்.
ஒரு சில இடங்கள்ல இந்த அரசியல் காரணங்களுக்கு அப்பாற்பட்டு விருதுநகர்ல தேமுதிக அதிமுக கூட்டணியில அந்த விஜய் பிரபாகரன் தம்பி தமிழ்நாட்டு மக்களால் கட்சி அல்லது அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு திரைப்படத்துறையிலையும் அரசியல் துறையிலையும் தன்னுடைய பங்களிப்பை செலுத்திய கேப்டன் அண்ணன் விஜயகாந்தனுடைய மகன் அவர் இப்ப மரணித்து அந்த ஒரு அனுதாப பார்வை இருந்தது வாக்காளர்கிட்ட. அந்த பார்வை தான் இப்ப நம்ம விருதுநகர்ல அப்ப தேமுதிக அந்த ஒரு தொகுதியில அவருடைய சொந்த மகன் விஜய் பிரபாகரன் தம்பி கணிசமான வாக்குகளை பெற்று உயர்வு தாழ்வோட முன்னேறதை பார்க்கணும். இது இந்த போக்கு பாஜக ஒரு சில இடத்துல ஒரே ஒரு தொகுதியில கூடுதலாகவும் குறைவாகவும் வர்றதை பார்க்கலாம். பெருமளவு திமுக தான் வெற்றி பெறும்னு சொன்னா பெருமளவு வெற்றி பெற்றுச்சு. அப்ப இப்ப அதிமுகவினுடைய இந்த வீழ்ச்சி இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத வீழ்ச்சி. ஏற்கனவே தொடர் வீழ்ச்சியை சந்தித்த எடப்பாடி இது இந்த வீழ்ச்சியினுடைய உச்சத்தில் இப்ப எடப்பாடி இந்த தேர்தல் நம்ம இந்த வாக்கு சதவீதங்கள் அல்லது அவர் அந்த சரிவு, இந்த தோல்வி எடப்பாடிய மிக கடுமையா தண்டித்திருக்கிறது. அல்லது எடப்பாடி இப்படி தண்டிக்கப்படுவார், நாட்டு மக்களால் தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்படுவார்னு நம்ம தொடர்ந்து பரப்புரை நடத்தினா அந்த பரப்புரையில முதன்மையா இருந்தது தனியரசு தான். ஏன்னா எடப்பாடி ஒரு அறிவு சார்ந்த ஒரு நவீன அரசியல்வாதியாகவும் இல்லாம ஒரு சித்தாந்த அரசியலாகவும் இல்லாம தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா என்கின்ற அந்த குறைந்தபட்ச அந்த தலைவர்களினுடைய அடிப்படை கோட்பாடுகளை பின்பற்றாமல் அவர்களுடைய கொள்கையை பின்பற்றாமல் வெறும் ஒரு பிழைப்புவாத அரசியலை முன்னெடுத்தார். ஆகவே அது சித்தாந்த அரசியலை, அதாவது வலதுசாரி ஜனநாயகத்துக்கு விரோதமான சித்தாந்தங்களை கொண்டிருக்கிற, மதம் சார்ந்த பெரும்பான்மை மதவாத கருத்தை கொண்டிருக்கிற ஒரு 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 இயக்கத்தோடு இவர் உறவு பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் அவர்களை கண்டிக்கவோ அவர்களிலிருந்து இதை தனித்து பிரித்து எதிராக நிறுத்துகிற ஆற்றலையும் எடப்பாடி இழந்து நின்றார். அந்த தண்டனையை இப்பொழுது எடப்பாடி பெற்றிருக்கிறார். உறுதியாக நின்று திமுகவின் தலைமையில் இருந்த கூட்டணி கட்சிகளும் ஜனநாயக சக்திகளோடு பொது உடைமை கருத்துக்கள், சமூக நீதி, சமத்துவம், மதசார்பின்மை, மாநில உரிமைகள், மத்திய அரசாங்கத்தினுடைய எதேச்சதிகார போக்கு, பாஜக அல்லது இந்த சர்வாதிகார இந்த மாதிரியான அரசுகளினுடைய இந்த போக்கு, இவைகளெல்லாம் மிக கடுமையாக கண்டித்து ஒரு அறிவுபூர்வமான நேர்மையான அரசியலை திமுக அணி நடத்தினதுனால தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் இந்தியாவிலேயே மெச்சத்தகுந்த வாக்காளர் பெருமக்கள், பாராட்டுக்குரிய வாக்காளர் பெருமக்கள், 99 விழுக்காடு வாக்காளர் பெருமக்கள் தன்னுடைய வாக்கை நேர்மையாக செலுத்தி இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை, அதனுடைய இறையாண்மையை இந்த மதசார்பற்ற தத்துவத்திற்கு ஆதரவாக, மதம் சார்ந்த பெரும்பான்மை வாதத்துக்கு எதிராக, இந்துத்துவத்துக்கு எதிராக வாக்களித்து ஜனநாயகத்தையும் மதசார்பற்ற இந்திய அரசியல் அமைப்பையும் பாதுகாக்கிற பெரும் பொறுப்பில் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் தங்கள் கடமையை நேர்மையாக செலுத்தி இருக்கிறாருங்கிறதுல நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப பெருமைக்குரியவர்கள்ங்கிறதுனால இந்த தேர்தல் முடிவு தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி செலுத்திக்கிறேன். நம்ம எம்ஜிஆர் தொலைக்காட்சியின் வாயிலாக. இன்னும் எம்ஜிஆர் தொலைக்காட்சியினுடைய வாயிலா எம்ஜிஆருடைய தொண்டர்கள் இருக்காங்க, புரட்சி தலைவருடைய தொண்டர்கள், புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டர்கள் இப்பொழுதும் சோர்ந்து விடாமல் இந்த எடப்பாடியை நம்பி, இந்த எடப்பாடியினுடைய இந்த மௌனத்தால் இந்த வீழ்ச்சி ஏற்கனவே பலமுறை எச்சரித்த பொழுதும் தொடர்ந்து எடப்பாடியை பின்பற்றுபவர்கள் இப்பொழுதாவது துணிந்து எடப்பாடியிடம் கேள்வி கேட்டு, ஒன்று எடப்பாடி திருந்த வேண்டும், அல்லது எடப்பாடியை விலக்கிவிட்டு ஒரு தகுதியான நபரை அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி வருகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு இப்பொழுதே களத்தை அமைக்கும். ஆகவே இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்திய கூட்டணி பெற்றிருக்கிற இந்த வலிமை அல்லது அது பெற்றிருக்கிற தொடர் வெற்றி ஒரு வகையில அது பலம். ஆனா இன்னொரு இடத்துல திராவிட இயக்கம் அதிமுக பலகீனப்பட்டு பாஜக வலிமை பெறுவதுதான் இப்ப இங்க இருக்கிற சிக்கல். அதை தான் நம்ம ரொம்ப கவனமா நுட்பமா ஆய்வு செய்யணும் எடப்பாடி அல்லது அதிமுகங்கிறதுனால. அதிமுக தொண்டர்கள் விரைந்து அதனுடைய நிர்வாகிகள், அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் முன்னணி நிர்வாகிகளெல்லாம் எடப்பாடியிடம் இதை கலந்து பேசி ஒரு சித்தாந்த அரசியலை முன்வைத்து பாஜகவுக்கு மடைமாறி செல்லுகிற அதிமுகவினுடைய வாக்குகளை தடுத்து நிறுத்துகிற பெரும் பொறுப்பு இப்போது இருக்கிற அதிமுக தலைமைக்கு இருக்கிறது, குறிப்பா எடப்பாடிக்கு இருக்கிறது. எடப்பாடி ஒன்று திருந்தி வலிமையாக ஒரு அறிவுபூர்வமான அரசியலை முன்னெடுக்கணும். பாஜகவுக்கு அஞ்சி பாஜகவை இந்துத்துவ இயக்கத்தை வலிமையோடு எதிர்கொள்கிற வாய்ப்பை அதற்கான தகுதியை இழந்து கிடக்கிற எடப்பாடி, ஐயா தேர்தல் நேரத்திலேயே பரப்புரையில செய்யாத எடப்பாடி, திமுக கூட்டணி வலிமையா வெற்றி பெற்றிருக்கிறதுல நமக்கு ஒரு வகையில மகிழ்ச்சி. ஆனாலும் அதிமுக இவ்வளவு தாழ்வான இந்த வீழ்ச்சியை நோக்கி பயணிப்பதும், இந்த வீழ்ந்து கிடந்த பாஜக வலிமை பெறுவதும் தமிழ்நாட்டு அரசியல்ல எதிர்காலத்துல ஒரு நெருக்கடி தரலாங்கிறதுனால நம்ம அதிமுகவை பலப்படுத்துகிற பொறுப்பு அதிமுக தலைவர்களுக்கு இருக்கிறதுங்கிறதையும் நம்ம இதன் மூலமா அறிவுறுத்தவும் எச்சரிக்கை செய்யவும் விரும்புறோம்.
சார், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு இடத்துல கூட வந்து அதிமுக வந்துட்டு மொத்த இடங்கள்லயுமே பின்னடைவு தான் சந்திச்சிருக்கு. இப்ப ஒருவேளை வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காம ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து இருந்திருந்தாங்க அப்படின்னா இப்ப நடந்த எலெக்ஷன்ல ஒரு அவங்களால வந்து பெரும்பான்மையான இடங்கள் புடிச்சிருக்க முடியுமா சார்?
இல்ல, உறுதியாமா இப்ப ஒன்றுபட்ட அதிமுக களத்துல இருந்திருந்ததுன்னா இப்ப பாஜக இவ்வளவு வலிமை பெற்றிருக்கிறதா? அது பாஜக ரொம்ப தந்திரமா அதுதான் பண்ணாங்க. அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு முதல்ல அதிமுகவுடைய தலைவர்களை பிரித்தார்கள்.
ம் ம்
அப்ப சின்னம்மா ஒரு கடுமையான நெருக்கடி கொடுத்து அவர்களை சிறைப்படுத்திட்டாங்க. அவங்கதான் பொதுச் செயலாளராக இருந்தாங்க, அவங்கதான் இந்த அரசை உருவாக்கிட்டு போறாங்க எடப்பாடி. பிறகு அண்ணன் ஓபிஎஸ் உருவாக்கி முதல் பிளவை உருவாக்குனவங்க. பிறகு அவரையே இணைத்து எடப்பாடியையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டு எடப்பாடியினுடைய ஆதரவு நிலையில் இருந்த டிடிவியையும் சின்னம்மாவையும் ஒதுக்கி கடுமையான நெருக்கடி, கடுமையான சோதனை, வழக்கு, சிறைங்கிற அளவுக்கு அடக்குமுறையை ஏவி விட்டுட்டு இவர்களையெல்லாம் கடுமையான அந்த அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்களை பாதுகாத்து அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் வச்சுக்கிட்டாங்க. அப்ப அதிமுகவினுடைய அரசு, அதாவது எடப்பாடி ஓபிஎஸ் அந்த இரட்டை தலைமையான அரசையும் அந்த கட்சியையும் பாஜக பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொண்டது மட்டுமல்லாமல் அவர்களினுடைய பலத்தை உறிஞ்சி இவர்கள் பலம் பெற்றுக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை பலகீனப்படுத்திக் கொண்டே வந்தார். இவர்களும் பதவி சுகத்திற்காக பாஜகவினுடைய அந்த சித்தாந்த ஊடுருவலை இவர்கள் அனுமதித்தார்கள்.
ம்.
இப்பொழுது ஆட்சி அதிகாரம் முடிந்த பிறகு தொடர்ந்து மக்களிடமிருந்து இவர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள். எதிரணியில திமுக அணி ரொம்ப வலிமையா மக்களிடம் செல்வாக்கு பெறுகிறது. அப்ப பாஜக இவர்கள் கொண்டிருந்த உறவால் அதிமுக பாஜகவுடைய கூட்டணி செல்லுபடியாக மக்கள் நிராகரிக்கிறாங்க. அப்ப எடப்பாடி என்ன சுதாரித்துக் கொண்டு என்ன செய்யறார்? ஆக நம்மை முழுமையாக விழுங்கி விடும் பாஜகங்கிறதுனால இந்த தேர்தலில் அவர் விலகிறார். அண்ணாமலை காரணம் காட்டிட்டு விலகிறார். அப்ப விலகினாலுமே கூட பாஜக மீது இவர் எந்த விமர்சனத்தையும் வைக்கல, திமுக மீது சில விமர்சனங்களை வைக்கிறார். அது எதிர்கட்சி ஒரு தலைவர் பரவாயில்ல, ஜனநாயகத்தில் நம்ம அதை அனுமதிக்கக்கூடியது. ஆனால் அதை மக்கள் பொருட்படுத்தலை. ஏன்னா நடப்பது நாடாளுமன்ற தேர்தல், இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்கின்ற கடுமையான போட்டி நடக்கும். அதுல எடப்பாடி தேசிய அளவில் பாஜகவின் மீது எந்த பார்வையையும் எந்த கருத்தையும் விமர்சனத்தையும் முன்வைக்கவே இல்லை. அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க? தன்னுடைய கட்சிக்கு வாக்களிங்க, ஏன் பிற கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லணும். அப்ப நீ களத்துல எடப்பாடி கிட்ட யார் எதிரி? ஒண்ணு எடப்பாடி, அதாவது ஸ்டாலின் அல்லது அவருடைய கூட்டணி கட்சி, இரண்டு பாஜக. அப்ப ரெண்டு பாஜகவையும் நாம் தமிழரையும் நீங்க வந்து திமுகவுக்கு ஏன் வாக்களிக்க கூடாது, அதிமுகவுக்கு நீங்க ஏன் வாக்களிக்க வேண்டும்ங்கிறத விளக்க வேண்டிய பொறுப்பு அந்த கட்சி தலைவருக்கு அல்லது எதிர்கட்சி தலைவருக்கு எடப்பாடிக்கு இருந்துச்சு. எடப்பாடி இதுல யாரையும் விமர்சிக்காம வெறும் திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் விமர்சித்தார். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அதனுடைய கொள்கைகளையோ சித்தாந்தங்களையோ அவர் விமர்சிக்கவில்லை. தனிப்பட்ட முறையில் முதலமைச்சரை, தளபதியை, ஸ்டாலினை மட்டும் அவர் விமர்சித்தார். அதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கான மக்கள் பக்குவம் இல்லாத மக்கள் தமிழ்நாட்டில் இல்லை. இப்ப ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் நீண்ட நெடுங்காலம் எல்லா வகையான அரசியலையும் உள்வாங்கி ஒரு நவீன அரசியல் சமூகமாக தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களும் தமிழ் சமூகமும் ஒரு ஒரு விழிப்புணர்வு பெற்ற சமூகமா இருக்கு. இங்க சாதி சண்டை இல்லாம, மத சண்டை இல்லாம, சகோதரத்துவத்தோட சமூக நீதியோட இங்கே நாம ஒரு புதிய அரசியலை கட்டி அமைச்சிருக்கிறோம். நம்ம ஒரு ஒரு வளர்ந்த ஒரு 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 நவீன சமூகமா நம்ம இருக்கிறோம். அப்பதான் இங்க மோடி ஊடுருவ முடியல, அல்லது வேறு அவதூறு கருத்துக்களுக்கு இங்க மக்கள் அவ்வளவு இலகுவா இரையாகி விட மாட்டார்கள். ஆகவே எடப்பாடி இந்த முயற்சியில இந்த இந்த சரியான அரசியலை கையில் எடுக்காம அவருக்கு கூட்டணியே அமையல. இப்ப பாஜகவோடு போய் கரம் பற்றுவதற்கு சமுதாய தலைவர்கள், சாதி கட்சி தலைவர்கள் எல்லாம் கூட முன்முயற்சி எடுத்து போய் சேர்றாங்க. அதிமுக பரம் வர்றதுக்கு ஆளே இல்லை. அப்ப அதிமுக தனித்து விடப்பட்டது. அப்புறம் தேமுதிகவை மட்டும் கடைசி நேரத்துல ஏதோ சமாதானப்படுத்தி வச்சுக்கிட்டு போனாங்க. மக்கள் இப்ப நிராகரிச்சிருக்கிறாங்க. ஆகவே தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது பரவாயில்ல, ஆறுதலானது, மகிழ்ச்சியானது, வரவேற்கத்தக்கது. ஏன்னா இந்திய அளவில் அவர்களுக்கு ஒரு பார்வை இருப்பது, அந்த பார்வையை நம்ம வரவேற்கும். ஆனால் தமிழ்நாட்டில் அதிமுக தோல்வி அடைஞ்சதுல எடப்பாடியினுடைய இந்த பிடிவாதம் அல்லது எடப்பாடியினுடைய இந்த போக்கு தகுதியற்றது, அதிமுக வீழ்ச்சி விட்டுறது, வீழ வேண்டும் என்று நம்ம விரும்பணும். ஆனால் இந்த வீழ்ச்சியில் இன்னொரு புறம் பலன் அடைஞ்சது பாஜகங்கிறதுனால நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். பாஜக வீழாமல், பாஜகவுக்கு அதிமுக வாக்குகள் மடை மாறாமல் எடப்பாடி அதை அல்லது அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் விரைந்து கூடி இந்த முடிவெடுக்கணும். அப்ப நீங்க இதுல நெறியாளர் சிலோமா என்ன சொல்றீங்கன்னா, நம்ம ஓபிஎஸ், பட்டி டிவி, சின்னம்மா, எடப்பாடி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கேசிபிஐயா இந்த மாதிரி புகழேந்தி அண்ணா, இந்த மாதிரி முக்கியமா அன்வர்ராஜா அண்ணா, இந்த மாதிரி நிறைய ஒரு கருத்தியலாளர்கள், சித்தாந்தவாதிகள், புரட்சி தலைவர் காலத்துல இந்த கட்சியை உயிருக்கு உயிராக நேசித்தவர்கள், இந்த கட்சியை ஆழமாக அதனுடைய சித்தாந்தங்களை உள்வாங்கிக் கொண்டு தமிழ்நாட்டை வழிநடத்திய முக்கியமான தலைவர், இவர்களையெல்லாம் இவர் வந்து எந்த பேச்சுவார்த்தையில கருத்திலேயே எடுத்துக்கிறதுல பொருட்படுத்துறதே இல்லை. இவர் பெரிய ராஜதந்திரி போல, அல்ல பெரிய சாணக்கியரை போல, அல்லது பெரிய எப்படி நினைக்கிறாருன்னு தெரியலமா, யார் அவருக்கு அட்வைசரா இருக்காங்கன்னு தெரியல. ஆகவே எடப்பாடியினுடைய இந்த போக்கு தான் இவ்வளவு வீழ்ச்சிக்கு காரணம். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் சில இடங்களில் மூன்றாவது இடமும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவின் வேட்பாளர் இரட்டை இலை சின்னம் நாம் தமிழருக்கு அடுத்தது நாலாவது, நான்காவது அல்லது ஐந்தாவது இடத்துக்கு போய் வெறும் 2000 3000 வாக்குகள், 5000 வாக்குகளை பெறுகிற அளவுக்கு அந்த வீழ்ச்சியினுடைய உச்சத்தை போச்சு. இப்பவாது இந்த எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி எல்லாம் ஏதாவது இதை பத்தி பேசுவாங்களா, அல்ல இதை பத்தி பரிசீலிப்பாங்களான்னா எனக்கு என்னமோ அது நம்பிக்கை இல்லாம. ஏன்னா இந்த கட்சியை அப்படி யாருமே மனப்பூர்வமா நேசிக்கிற மாதிரி எனக்கு தெரியலமா. நான் அவர்களோடு 10 ஆண்டு காலம் பழகியிருக்கேன். கட்சியை அவர்கள் நான் நினைக்கிற மாதிரி, நம்ம நினைக்கிற மாதிரி அவர்கள் ஒரு சித்தாந்த அளவுல இந்த கட்சி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று என்கின்ற ஒரு நேர்மை அவர்களிடத்துல இல்லை. ஆகவே இந்த முறை இவ்வளவு காலம் இல்லாத இந்த வீழ்ச்சியை சந்தித்த பிறகாவது அதிமுக முன்னணி தலைவர்கள் மனம் திறந்து வெளிப்படையாக பேசி, இந்த பிரிந்து சென்றிருக்கிற பட்டி டிவி, சின்னம்மா, ஓபிஎஸ், எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, சி.வி. சண்முகண்ண, முடியும் நல்லா கேசிபியா, புகழேந்தி என்ன, இந்த மாதிரி இப்ப முன்னணியில கருத்தில் இருக்கக்கூடிய பசி பல முன்னணி நல்லா இந்த கட்சியை நேசிக்கிற ஐயா பொன்னையன் ஐயா இருக்காங்க, தம்பிதுரை அண்ணன், இந்த மாதிரி நிறைய சமுதாய தலைவர்கள், நம்ம தனபால் அண்ணா முன்னாள் பேரவைத் தலைவர் இருக்காரு, ஜெயக்குமார், இவங்கெல்லாம் ஒரு கூடி விரைவா வந்து கருத்து வேறுபாடுகளை மறந்து பதவிகளை பகிர்ந்து கொண்டு உயிரை தந்து உருவாக்கிய கட்சி அதிமுக. புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மாவும் தன்னுடைய சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து, உயிரையே தந்து கட்டி காத்த கட்சி அதிமுகங்கிற மகத்தான மக்கள் பேர் இயக்கம். அந்த பேர் இயக்கத்தை இந்த தேர்தலுக்கு பிறகாவது அதிமுக மீண்டும் ஒன்றுபட்டு கட்டமைக்கணுங்கிறதாம நாட்டு மக்களுடைய விருப்பம். அதைத்தான் தனியரசு நம்ம தொடர்ந்து வலியுறுத்துறேன். அதைத்தான் நம்ம கேசிபி ஐயா வலியுறுத்துறாரு. இதுல கேசிபி ஐயா இன்னும் கூடுதலா இந்த தேர்தலுக்கு பிறகு இன்னைக்கு கூட அவருடைய பதிவு பார்த்தேன் வலைத்தளங்கள்ல, மீண்டும் இந்த நெருக்கடிக்கு பிறகு கற்ற பாடத்திற்கு பிறகு விரைந்து ஒன்றுபட வேண்டும், ஒரு சரியான பாதையில நம்ம பயணித்தால் எதிர்காலத்தில் அதிமுகவை மீண்டும் வலிமைப்படுத்த முடியுங்கிற பார்வை பதிவு பண்ண பார்த்தா அந்த கருத்து வரவேற்கத்தக்கது. அதுதாம்மா நாட்டு மக்கள் விரும்புறாங்க, அதிமுகவுடைய 2 கோடிக்கு மேற்பட்டிருக்கிற தொண்டர்கள் விரும்புறாங்க. இந்த எடப்பாடி சொன்னார்லமா நான் 2,50,000 வாக்கு உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறேன்னு. இப்ப அந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடிக்கு விழுந்த வாக்குகள் 1 கோடியே வருமானு தெரியல, அவ்வளவு நெருக்கடியில் இருக்கார். ஆகவே அது ஒரு மாயையில் வாழுகிற எடப்பாடி இப்பொழுதாவது கௌரவம் பார்க்காமல் ஒரு ஒரு கட்சியினுடைய வீழ்ச்சியை தான் பொறுப்பேற்றுக்கிறோமேங்கிற அந்த குற்ற உணர்வாவது அவருக்கு குறைந்தபட்சம் யாராவது சுட்டி காட்டியோ அல்லது சுயமாக அவரே சுய பரிசோதனை செய்து விரைந்து அனைவரையும் அழைத்து பேசி கௌரவம் பார்க்காம அனைவருமே ஒன்றுபட்டு கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும்ங்கிறதாமா நாட்டு மக்களுடைய விருப்பம். அதைத்தாம தனியரசு ஓயாமல் தொடர்ந்து தினமும் அந்த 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 நோக்கத்தை நிறைவு செய்யறதுல தொடர்ந்து வலியுறுத்துறேன். நானும் இதுக்காக இந்த இவர்கள் எல்லாம் ஒன்றுபடுத்துவதற்கு முயற்சிப்பேன். ஆனா பாஜக இந்த ஒன்றுபடுவதை அனுமதிக்காது. இப்போ ஏன்னா இப்ப நீங்க ஓபிஎஸ் என்ன டிடி எல்லாம் இப்ப அவங்க பாஜக அணியில இருக்காங்க, பாஜக அணி ஆட்சிக்கு வந்துருச்சு, எடப்பாடி வெளியே இருக்கிறார். அப்ப அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஓபிஎஸ் டிடி எல்லாம் என்ன நினைப்பாங்க? ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி மோடியோட சேர்ந்துக்கிட்டு இவங்களை எல்லாம் கடுமையான நெருக்கடிக்கு ஆளாக்குனார். இப்ப மீண்டும் மோடியே ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தன்னுடைய கூட்டணி கட்சி தலைவர்களை பயன்படுத்தி டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் பாஜகவோட சேர்ந்து எடப்பாடியை அழிக்க பார்ப்பாங்க, எடப்பாடியோட வகைராக்களை அழிக்க பார்ப்பாங்க. அழிக்கணும்னா ஏதாவது நெருக்கடியில தருவாங்க. அது என்ன, அவர்கள் ஏற்கனவே நெருக்கடிக்கு ஆளாகி கடுமையான சூழ்நிலை கொண்டு விட்டார்கள் எடப்பாடி. அதே நிலைமைக்கு எடப்பாடி ஆளாக்குறதுக்கு அவங்க முயற்சிக்கு கூடும். இதுல ஏதாவது ஒரு நல்லது நடந்தா நல்லதுமா, அல்லது இந்த பரஸ்பரம் தன்னுடைய கட்சியினுடைய ஆளுமைகளே பரஸ்பரம் பாஜகவின் அதிகாரத்திற்கு சார்ந்து நின்று தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் பகை தீர்த்துக் கொள்வதற்கு அல்லது அழிப்பதற்கு முயன்று அதில் பலகீனப்படுத்திக் கொள்ற இந்த நிலை தொடருமானால் அதிமுகவினுடைய வீழ்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது, பாஜகவினுடைய வளர்ச்சியையும் யாராலும் தடுக்க முடியாது. ஆகவே நல்லவர்கள் அறிவு சார்ந்து சிந்திக்கணுங்கிறதாமா இப்ப நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதைத்தாமா தனியரசும் இந்த நம்ம எம்ஜிஆர் தொலைக்காட்சியின் வழியாக 2 கோடி வாக்காளர் தொண்டர்களுக்கும் அதிமுகவினுடைய உயிருக்கு உயிரான உடன்பிறப்புகளுக்கும் தொண்டர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நானும் அதை ஒரு அறைகோலா இந்த நோக்கை நிறைவு செய்ய முயற்சிக்கணுங்கிறத பதிவு செய்யணுமா.
சார், அதே மாதிரி வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு தொகுதியில வந்து நின்றுருக்காரு. பட் ஆனா அந்த தொகுதியிலையும் பெரிய பின்னடைவை சந்திருக்காரு. இதனால வந்து அவரோட தலைமை பொறுப்புக்கு எதனா ஆபத்து வருமா, இல்ல வந்து பெரிய கலக குரல் எதுவும் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குமா சார்?
இல்லம்மா, அவர்கிட்ட பாவம், அவர் மென்மையானவர், இவ்வளவு வாக்குகளை பெற்றதே தெரியுது. 2வது இடத்துக்கு வந்தாரு, 3வது அதிமுக போயிருக்கு. அதே மாதிரி அங்க டிடிவியும் தன்னுடைய சக்திக்கு இயன்ற அளவு போராடினார், இரண்டாவது இடத்துக்கு வந்தாரு, மூன்றாவது இடத்துக்கு அதிமுக போயிருச்சு. ஆகவே இதுல வந்து இப்ப எல்லாரும் பலகீனப்பட்டவங்க தான். அதிமுகங்கிற முழு கட்சி, சின்னம், பொதுச் செயலாளர் பதவி, சொத்து எல்லாம் குவிந்து கிடக்கிற எடப்பாடியாலேயே சேலம் தொகுதியில, அவருடைய சொந்த தொகுதியில வெற்றி பெற முடியாம தோத்து போறார் திமுக கிட்ட. அப்ப அங்கே ஓபிஎஸ் என்ன வெற்றி வாய்ப்பு இழக்கிறார், தோற்று போறார். தேனியில் டிடிவி தோற்று போறார். ஒன்றுபடாவிட்டால் அனைவரும் தோற்போங்கிறதுக்கு இது ஒரு பெரிய அடையாளமா, ஒரு பயிற்சியா, ஒரு சோதனையா இருக்கு. ஆக இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு இனி எல்லா அனைவருமே பாஜகவிலிருந்து வெளியேறி அதிமுகவை வலிமைப்படுத்த வேண்டும். ஆனா இப்ப இவங்களுக்குள்ள போட்டி ஓட்டிட்டு என்ன செய்யறாங்கன்னா, பாஜகவை வளர்த்துவதற்கு இவர்களுக்குள்ள போட்டி நடக்கும், ஆனா அதிமுகவை வளர்த்தெடுப்பதற்கு இவர்களுக்குள்ள போட்டி இல்லை. அதுதான் இப்ப நம்ம எல்லாரும் வேதனையோட பார்க்கணும். ஆகவே ஓபிஎஸ் உடைய தலைமை பண்பு அல்லது அதுல ஒன்றும் கழக குரல் ஏதாவது எதுவும் வர வாய்ப்பு இல்லைம்மா. அவரு ஏற்கனவே ஒரு நிர்வாக ரீதியா ஒரு பலகீனமான சூழல்ல தான் இருக்காரு. ஏன்னா அவரும் ஒரு கருத்தியல் ரீதியா வலிமையான பெரிய அரசியல் போராளியா இல்லை. அவங்க வந்து புரட்சி தலைவர் அம்மாவின் அன்பை பெற்றிருந்தார், ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு விசுவாசமாக இருந்தார், ஒரு மென்மையானவர், ஒரு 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 ஆக்ரோஷமான அரசியலை அவர் எப்பவும் செய்ய மாட்டார், அவதூறு அரசியலை செய்ய மாட்டார். அவர் ஒரு மென்மையான அரசியல்வாதி. ஆகவே அவரை போன்றவர்களை கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இருக்கணும். அவரும் கட்சிக்கு பெரிய அளவுல துரோகம் இழைக்க மாட்டார் தான் எதிர்காலத்துல நான் நினைக்கிறேன். ஆகவே ஓபிஎஸ்னுடைய இந்த பின்னடைவு அல்லது இந்த தோல்வி பெரிய அளவுல அவருக்கு அது ஒரு கலக்கத்தை, வெற்றி பெற்றிருந்தா இன்னும் கொஞ்சம் கூடுதலான மரியாதையும் நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் அவரும் தோற்று போனதுனால இப்ப அவங்க எல்லாம் என்ன முடிவெடுக்கணும்னா, நாம் அனைவரும் பிரிந்திருந்தால் வடநாட்டு கட்சி, இந்தி கட்சி பாஜக வளருது, திமுக நம்முடைய பரம்பரை அரசியல் எதிரி, புரட்சி தலைவராலும் புரட்சி தலைவி அம்மா அவராலும் மிக கடுமையான எதிர்நிலையில வைக்கப்பட்ட திமுக வெற்றி பெறுகிறது. அப்ப இந்த இரண்டு நிலையிலிருந்தும் அரசியல் எதிரியோடும் கோட்பாட்டு எதிரியோடும் இருந்து தப்பித்து அதிமுகவை ஆளுகிற கட்சியாக வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் நமக்குள்ள கருத்து வேறுபாடை மறக்கணுங்கிறது தான் இந்த தேர்தல் காட்டுது. ஆகவே அது ஓபிஎஸ்க்கு, எடப்பாடிக்கு, டிடிவிக்கு எல்லோருக்குமான தோல்வியாட்டாம அதை பார்க்கணும். அதனால மொத்தமான ஒரு கழக குரல் இப்ப நீங்க சொன்ன மாதிரி அது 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 வேணா கண்டிப்பா உருவாகும்னு நினைக்கிறேன். உருவாகவில்லை என்றாலும் கழகம் அதுல வந்து கழகங்கிறது வந்து விவாதம் நடக்கும், அறிவுபூர்வமான விவாதம் நடக்கும், பெரிய மாறுதல் அதுல தலைமைக்கெல்லாம் ஒரு பெரிய அளவுல மாறுதல் நடக்கணும்னு நாம விரும்புறேன். கட்டாயமா அதிமுக தொண்டர்கள் விரும்புவார். அதுல கேசிபி எல்லாம் இன்னும் கூடுதலா முயற்சிக்கணும்னு நானும் இதன் மூலமாகவும் கேசிபி அண்ணனுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன்.
இப்ப வரைக்கும் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணி நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையாவும் அழகாவும் பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. எம்ஜிஆர் தொலைக்காட்சிக்கும் நெறியாளர் சில்வியம்மாவுக்கும் ரொம்ப மகிழ்ச்சிமா.
ரொம்ப நன்றி.
வணக்கம், வாழ்த்து.